அனைவருக்கும் வணக்கம். நம்ம கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து நான் வந்து செல்ஃப் ஸ்டடி பண்ணுறேன், இருந்தாலும் என்னால் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து செல்ஃப் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, அல்லது குரூப் ஸ்டடியாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ரூம் எடுத்து தனியாக படிச்சுட்டு இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு வந்து இருக்கக்கூடிய டவுட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனை பற்றி தான், சரிங்களா? அந்த நோட்டிஃபிகேஷனை வச்சே ஒரு சில பேர் வந்து படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து இல்லை பொறுமையாக படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நம்ம வந்து என்ன பண்ணிக்குவோம், கம்ப்ளீட் பண்ணிக்குவோம். உங்கள் மைண்ட் செட்டில் நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா அந்த மாதிரியான டவுட் இருந்தாலே நமக்கு படிக்கிறதுக்கு கொஞ்சம் வந்து என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தயக்கமாக இருக்கும். அதனால் அந்த நோட்டிஃபிகேஷனோட இதை வந்து விட்டுருங்க, சரிங்களா? நம்ம வந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம், trb தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ வரும் அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே படிக்காதீங்க. நம்ம வந்து சிலபஸ் வந்து நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடியே கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட படிங்க. எவ்வளோ படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுங்கள் பாருங்கள். இன்னும் ஒரு சில கூட வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து சிலபஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன், இருந்தாலும் எனக்கு வந்து படிக்கிறதுக்கு திரும்பி படிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ண மாட்டேங்குது, தோண மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு சில பேர் வந்து சிவி வரைக்குமே போயிட்டு அவங்க திருப்பி அடுத்த trb யில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, படித்து பாஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். அவங்க ஆல்ரெடி எக்ஸாம் எழுதிட்டாங்க, எக்ஸாம் எழுதி பாஸும் பண்ணிட்டாங்க, பாஸ் பண்ணி சிவி வரைக்கும் போயிட்டாங்க. ஒரு சில காரணத்தினால அவங்களுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கலாம், கிடைக்காம போயிருந்துருக்கலாம். அவங்க திருப்பி வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட்லேருந்தே தான் படிக்கணும், நான் ஏற்கனவே படித்தேன் அதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த trb வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது, சரிங்களா? அதனால் தொடர்ந்து கண்டினியூவாக என்ன பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே பெனிஃபிட் தான், சரிங்களா? இங்கே எல்லாமே படிச்சுட்டு தான் இருக்காங்க, நம்ம மட்டும் தான் trb க்கு படிக்கணும் அப்படிங்கல. நம்ம அப்ளிகேஷன் போட்டால் நமக்கு வந்து தெரியும், கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேராவது அப்ளை அப்ளை பண்ணுவாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் வந்து என்ன பண்ணுவாங்க, அப்ளை பண்ணுவாங்க. அதனால் உங்களுடைய ஸ்டடியை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருங்க, கண்டினியூ பண்ணுங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டடி பிளான் பண்ணுங்கள், ஒன் டே ஸ்டடி பிளான். நீங்கள் வந்து ஃபுல் டே உங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா எந்தெந்த டைம் ஃப்ரீயாக இருக்குது, நிறைய டைம் வந்து சொல்கிறதா ஸ்டடி பிளான் தான் எல்லாத்துக்குமே. இப்போ ஈவன் வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கிறாங்க, இப்போ நேற்று ஸ்கூல் ஆரம்பித்தாங்க, ஸ்கூல் கேலண்டர் அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. எதுக்கு அது கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை படி ஃபாலோ பண்ணி அடுத்தடுத்து நடக்கிறோம். அது ஃபாலோ பண்ணுறாங்க இல்லை, சரிங்களா? அதை ஃபாலோ தான் பண்ணுவாங்க. நமக்கு சொல்கிறேன், சரிங்களா? நம்ம ஒன் டே ஸ்டடி பிளான் போடுறோம், அதை ஃபாலோ பண்ணுறோமோ இல்லையோ அதை வந்து போட்டு வைங்க, சரிங்களா? ஃபாலோ பண்ணலன்னா ஏன் ஃபாலோ பண்ணல, நமக்கு எங்கே டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், சரிங்களா? நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா படிக்கிறதுக்கான டைமிங் இல்லாமல் இருக்காங்க. ஒர்க்கிங் போகிறவங்களாம் பார்த்திங்கன்னா எப்போ நம்ம வந்து படிக்கிறதுக்கான நேரம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருக்காங்க. உங்களுக்கான படிக்கிறதுக்கான நேரம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அந்த டைம் வந்து என்ன பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் மி செய்த மிகப்பெரிய தவறு, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினேழு trb பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ப்ரிப்பேர் பண்ணேன். ஆனால் அந்த டைமில் என்னால் என்ன பண்ண முடியலன்னா சக்ஸஸ் பண்ண முடியல. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எனக்கு இருந்த டைமிங்கை நான் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி படிக்காமல் விட்டுட்டேன். நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணதுக்கான காரணமே trb பற்றி ஒரு சில வீடியோஸ் இதெல்லாமே சொல்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் பண்ண மிஸ்டேக்குனால நான் நிறைய எனக்கு வந்து லாஸ் ஆகிருக்கு. அது எல்லாமே மற்றவங்களுக்கு ஒரு சில பேருக்கு அது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ போடுறதுக்கே காரணம். அதனால் உங்களுக்கான டைமிங் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா அதை ஃப்ரீயாக முடிஞ்ச அளவுக்கு யூட்டிலைஸ் பண்ண பாருங்கள். ஒரு சில பேர்த்துக்கு வந்து ஒரே டாப்பிக்கை படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் டிஃப்ரெண்ட் டாப்பிக்கை படிக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா? ஒரே ஒரு லெசன் இருக்குது, இல்லை ஒரு யூனிட் இருக்குது, ஒரு மூணு யூனிட் இருக்குன்னா மூணு யூனிட்டை மாற்றி மாற்றி கூட நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், படிங்க. அப்படி இல்லையா அப்படின்னா மார்ஜி மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா மேஜர் படிங்க. அதுக்கடுத்து எஜுகேஷன் psychology இருக்குது, அதுக்கடுத்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. ஒரே டாப்பிக்கை படிக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த டாப்பிக்கை நீங்கள் வந்து என்னது சேஞ்ச் பண்ணி படிங்க. Education psychology, Tamil eligibility test இந்த மாதிரி படிங்க. அதுக்கடுத்து இன்னும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ப்ராக்டிஸ் டெஸ்ட்டு. உங்களுக்கு வந்து டல்லாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஏற்கனவே படிச்சிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த கண்டென்ட் வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்போ டெஸ்ட் எழுதி பார்க்குறப்ப நீங்கள் வந்து ஃபுல் மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அந்த மார்க்ஸ் வந்து சரியாக எழுது எடுக்கலை அப்படின்னா அப்ஜெக்டிவ் புக்ஸ் எல்லாமே இருக்குது. எல்லா அது எல்லா மேஜருக்கும் வந்து ஒரு சில அப்ஜெக்டிவ் புக்ஸ் எல்லாமே இல்லை இல்லாத பட்சத்தில் அவங்க நெட்டு இந்த மாதிரியான எக்ஸாம், சரிங்களா, செட் எக்ஸாம் புக்கு இதெல்லாமே வச்சு டெஸ்ட் எழுதி பார்க்குறாங்க. அதனால் அப்ஜெக்டிவ் டெஸ்ட் எழுதுறதுக்கு ஏதாச்சும் ஒரு புக் எழுதுங்க, அதை வந்து டெஸ்ட் எழுதி பாருங்கள். அல்லது எங்கேயாவது சென்டரில் கொடுக்கக்கூடிய கொஷின் பேப்பர் இதெல்லாமே இல்லை, இல்லை நீங்கள் கோச்சிங் போயிட்டு இருந்தீங்கன்னா அந்த சென்டரில் டெஸ்ட் ரீடெஸ்ட்டு கூட திருப்பி எழுதி பாருங்கள், சரிங்களா? அந்த அதில் எந்த அளவுக்கு மார்க் வந்து அதிகமாக எடுக்கிறீங்களா அல்லது கம்மியாக எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி பாருங்கள். கம்மியாக எடுத்தீங்கன்னா நமக்கு எதெல்லாமே மறக்குது அப்படிங்கிறத அதை வந்து என்ன பண்ணுங்கள், ரீகால் பண்ணுங்கள். இன்னும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர். நீங்கள் டல்லாக இருக்கிறப்பெல்லாம் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் எடுத்து பாருங்கள். அந்த கொஷின்ஸ் எல்லாமே பார்க்குறப்ப நமக்கு வந்து தெரியும், ஆஹா இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம். அதுக்கடுத்து அடுத்தடுத்த கொஷின் ஒரு சில கொஷின் படிக்கிறப்பெல்லாம் இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணல, சரியாக படிக்கல, அப்போ இதெல்லாமே எந்த கண்டென்ட்டில் இருக்குது அப்படிங்கிறத மைண்டை வந்து அந்த ஃபோக்கஸ் அந்த மாதிரி பண்ணுங்கள். அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வித் அதுக்கான ஆப்ஷன், சரிங்களா? ஆப்ஷனே நமக்கு எந்த அளவுக்கு ஐடென்டிஃபை பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஒமிட் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து டிஆர்பியில் அந்த செலெக்ஷன் லிஸ்ட்டில் நம்மளுடைய நேம் வரும், சரிங்களா? அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து செலக்ட் பண்ணி படிங்க. ஆன்லைனில் நடந்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து டிஆர்பிலே ஒரு சில ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் இருக்குது. ஆஃப்லைனில் அந்த ஓஎம்ஆர் ஷீட்டில் இந்த மாதிரி நடந்ததப்பெல்லாம் கொஷின் பேப்பரு ஒரு சில புக்லெட்டாக விற்பாங்க, கைடு இந்த மாதிரி நிறைய கைடு இருக்குது டிஆர்பிக்கு, சரிங்களா? ஏதாவது ஒரு கைடு வாங்கி அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் கூட நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், டெஸ்ட் எழுதி பார்க்கலாம் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் சொல்லிட்டு, சரியா? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துலேருந்து நடந்தது, ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து நடந்தது, இந்த மாதிரியான கலெக்ஷனில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் இது எல்லாமே இருக்குது. அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் psychology உங்களுக்கு வந்து ஏதாவது புரியாத டாபிக் மாதிரி இருக்குது, இல்லை டல்லாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா எஜுகேஷன் சைக்காலஜியில் சைக்காலஜியில் ஒரு ஜென்ரலாக இருக்கக்கூடிய டாபிக்ஸ் வந்து என்ன பண்ணுங்கள், ரீட் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் இதெல்லாமே நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதனால் இது எல்லாமே கண்டினியூவாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா உங்கள் மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், மாற்றி வைங்க. நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணி ஆகணும். இன்னும் இன்னும் ஒரு இன்றைக்கி ஒரு ஸ்டாஃப் வந்து சொன்னார், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெச்எம்மோட அந்த ப்ரொமோஷன் இது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. இன் ஃப்யூச்சரில் ஒரு டூ டு த்ரீ trb தான் கண்டக்ட் ஆகும் அந்த மாதிரி. ஏன்னா இப்போ trb பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எல்லாமே யங்ஸ்டர்ஸ் இந்த மாதிரி ஏஜ் கம்மியாக இருக்கக்கூடிய பீப்புள்ஸ் இவங்களாம் தான் போஸ்டிங் வந்து போகிறாங்க. அப்போ அவங்க ரிட்டையர்ட் ஆகிறது டுவெண்ட்டி இயர்ஸ். அப்போ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்க எல்லாமே ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க அப்படின்னா அதற்கு அடுத்து நியூ போஸ்டிங் வரதுக்கு கொஞ்சம் வந்து என்ன பண்ணும், குறையும். அடுத்து இருக்கிறதா ஃபைனல் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். trb எப்போ வேணாலும் ஓட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லாஸ்ட்டில் ஓட்டும், இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஃபஸ்ட்டில் ஓட்டும், இல்லை இன்னும் ஒன் வீக்கில் கூட நோட்டிஃபிகேஷன் வரும். அதை பற்றி நீங்கள் வந்து என்ன பண்ணிக்காதீங்க, மைண்ட் செட் பண்ணிக்காதீங்க. நீங்கள் அதுக்கு எலிஜிபிளாக படிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் கம்ப்ளீட்டாக பாருங்கள். நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை தொடர்ந்து ரிவைஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த த்ரீ ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எஜுகேஷன் psychology எல்லாமே சொல்லுவோம், சரிங்களா? ரீடிங் ரைட்டிங் இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து வரும். அதனால் தொடர்ந்து ரீகால் பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம வந்து சக்ஸஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட என்ன பண்ணுங்கள், படிங்க. அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா சக்ஸஸ் பண்ண முடியும். இதெல்லாமே படிக்காமல் இருந்து படிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாமே நோட் பண்ணி வைங்க. முக்கியமாக மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ஒன் டே ஸ்டடி பிளானை போட்டு வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே கம்ப்ளீட்டாக இருக்கும். அதனால் ஒன் டே ஸ்டடி பிளானை போட்டுட்டு அந்த நோட்டிஃபிகேஷனை பற்றின டவுட்டு இல்லாமல் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா அதிகப்படியான மார்க்ஸ் வந்து என்ன பண்ண முடியும், ஸ்கோர் பண்ண முடியும். அது மைண்டில் இருந்துச்சுனாலே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமா வராதா வருமா வராதா அப்படிங்கிற டவுட்லேயே நம்ம வந்து என்னது இருந்தோம் அப்படின்னா படிக்கவே தோணாது. அது என்ன வராமல் தான் இருக்குது, ப பொறுமையாக படிச்சுக்குவோம். இப்போ ugtrb எழுதுனவங்க ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா படிச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணுறாங்க. அதனால் நம்ம எழுதி முடிச்சிட்ட பிறகு ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. முன்கூட்டியே நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா படிச்சிட்டிங்கன்னா மைண்டில் ஒன்று வச்சிங்க, நம்ம மட்டுமே டிஆர்பிக்கு படிக்கல, நம்மளை தாண்டி நமக்கு தெரியாதவங்க எப்போ எப்போ நமக்கு தெரிய வரோம்னா சிவி லிஸ்ட்டில் அவங்களோட நேம்லாம் வரும். அப்போ தான் நமக்கு தெரியும் இவ்வளோ பேர் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? நம்மளோட மார்க்ஸ் வந்து இவ்வளோ பேர் வந்து எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைப்போம். ஒரு தொண்ணூறு மார்க் எடுப்பாங்க, இல்லை தொண்ணூத்தஞ்சு எடுப்பாங்க அப்படின்னு. அங்கே பார்த்தா கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபதுல இருக்கும், நூற்றி முப்பது கூட ஒரு சில பேர் எடுப்பாங்க, நூற்றி இருபத்தஞ்சி. எங்கடா இருந்தீங்க, எப்படா நீ இதை நீங்கள் இதெல்லாமே படிக்கிறீங்க, இவ்வளோ கஷ்டமாக இருக்குது எனக்கு, நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்கன்னா அவங்க இந்த விஷயத்தை எல்லாமே என்ன பண்ணுவாங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்களும் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிகப்படியான மார்க்ஸ் வந்து என்ன பண்ண முடியும், ஸ்கோர் பண்ண முடியும். அதனால் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.